வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி வச்சு பாயாசம் தாங்க செய்ய போகிறோம். இது சீக்கிரமாகவே செய்திடலாங்க. வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது வீட்டில் விசேஷ நாட்களுக்கும் செய்துக்கலாங்க. சாமிக்கு நெய்வேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரை கப் பாசிப்பருப்பு லேசாக செவந்து வர அளவுக்கு வெறும் கடாயில் வறுத்துக்கலாங்க. கருகு விட்டுக்கூடாது. மீடியம் ஃப்ளேம் வச்சு லேசாக செவந்து வரும்போது வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு செவக்க வறுத்துருக்கேன். லேசாக செவந்து வந்தோடனே இந்த மாதிரி குக்கரில் தான் இன்றைக்கி வேக வைக்க போகிறோம். குக்கருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அரை கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கேங்க. இது வந்து இன்றைக்கி வறுத்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒன் ஹவர் ஊற வச்சு வேக வச்சும் கூட சேர்த்துக்கலாம். வெறும் கடாயில் லேசாக பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கலாம். ஜவ்வரிசி போடும்போது ஒரு கலரில் இருந்துங்க. இப்போ நல்லா வறுபட்டு நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிடுச்சு. இந்த பக்குவத்துக்கு வறுத்து எடுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ வறுபட்ட ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாங்க. அரை கப் பாசிப்பருப்பு, அரை கப் ஜவ்வரிசி எடுத்துருக்கேங்க. இதுக்கு நாலு கப் தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாயாசங்கிறனால தாங்க ஒரு கப் கூடுதலாகவே தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய பாத்திரமா எடுத்துக்கோங்க பாயாசம் வைக்க. இல்லாட்டி ரொம்ப தண்ணி வச்சிங்கன்னா பொங்கி வந்துடும். எந்த கப்பில் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி அளந்தமோ அதே கப்பில் நாலு கப் தண்ணி விட்டுக்கிட்டால் சரியாக இருக்கும். குக்கரில் ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ஜவ்வரிசி பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு ரெண்டு கப் எடுத்துக்கணுங்க. எந்த கப்பில் அளந்தமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்திருக்கேன். இதை ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. பாகுபதமெல்லாம் தேவையில்லை. குக்கரில் ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். ஜவ்வரிசி பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இது கூட வெள்ளைப்பாகு விட்டுக்கலாங்க. வெல்லம் கரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்த தண்ணியை சேர்த்துட்டுங்க ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிச்சு வரும்போதே பக்கத்தில் முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் பாலும் கூட கடைசியாக ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு தேங்காய் பால் சேர்க்காம தாங்க இந்த பாயாசம் செய்திருக்கேன். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. இப்போ நெய் சூடாயிடுச்சுங்க. இதில் கால் கப் அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. தேங்காய் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் வதக்கிக்கலாம். இது கூடவே சிறிதளவு உலர்ந்த திராட்சை. இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டுச்சுங்க. இப்போ வெல்லம் தண்ணி சேர்த்து நாலஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சாச்சுங்க. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. அஞ்சு ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம்.
டார்க்கான மண்டை வெல்லங்கிறதுனால இந்த கலரில் வந்திருக்குங்க பாயாசம். நம்ம எந்த கலரில் வெல்லம் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பாயாசம் வரும். இப்போ வறுத்த முந்திரி, திராட்சை, தேங்காவை பாயாசத்து கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ பாயாசம் தயாராகிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி வச்சு பாயாசம் செய்துட்டேங்க. இது வந்து வீட்டில் விசேஷ நாட்களுக்கு செய்து வைக்கலாங்க. சாமிக்கு நைவேத்திய பிரசாதமாகவும் செய்துக்கலாம். இந்த பாயாசம் ரொம்ப நல்லா இருக்குங்க, சீக்கிரமாகவே செய்திடலாம். இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.